வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாசர் திருவடிகளே சரணம். போன வாரத்திலேருந்து முருகன் அருளால் பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் இயற்றியது. ரொம்ப விசேஷமானது. கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இதை வந்து முதல்ல பால் வண்ணம் மொத்தம் அஞ்சு இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பால் வண்ணம், தயிர் வண்ணம், நெய் வண்ணம், சர்க்கரை வண்ணம், தேன் வண்ணம், இது அஞ்சு இருக்குது. இந்த பால் வண்ணத்தில் மட்டும் நாலு ஸ்டான்ஸாக இருக்குது. இந்த நாலு ஸ்டான்ஸால் போன வாரம் ஃபஸ்ட்டு இது மட்டும் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வாரம் செகண்டும் தேர்டும் சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்த வாரம் ஃபோர்த்து ஒன்று பாக்கி இருக்குது பால் வண்ணத்தில். அந்த லாஸ்ட்டு ஸ்டான்ஸாவை சொல்லி கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா அதுலேயே ஃபுல்லும் எப்படி பால் வண்ணம் பாடணுங்கிறத பாடியும் காமிச்சு விட்றேன். இந்த பால் வண்ணம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு திருப்புகழ், அதே மாதிரி தயிர் வண்ணம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு திருப்புகழ், அந்த மாதிரி அப்லோட் பண்ணிவிட்டு எல்லாம் ஃபுல் பஞ்சாமிர்த வண்ணமும் பாடி முடித்ததுக்கு கற்றுன்றதுக்கு அப்புறமா ஃபுல்லுத்தையும் எப்படி பாடணுங்கிறதையும் முடிஞ்சால் நான் பாடி காமிச்சு விட்றேன். அப்படி இல்லைன்னா நாங்கள் வெளியில் ப்ரோக்ராமில் நாங்கள் பாடினதை அப்லோட் பண்ணிடுறோம், அட்டாச் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ நம்ம கற்றுக்கலாம். முதல்ல நீங்கள் இதை நேரத்துக்கு எல்லோரும் அநேகமாக கற்றுன்ருப்பேன்னு நினைக்கிறேன் போன வாரம் அப்லோட் பண்ணதை. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கடகடன்னு கற்றுன்ருங்கோ. ஏன்னா இப்போ அநேகமாக ஃப்ரைடே ஆர் மோஸ்ட்லி சாட்டர்டே தான் அப்லோட் பண்ணுவோம். அதுக்குள்ளே கற்றுன்ருங்க. எவ்ரி சாட்டர்டே அநேகமாக எதிர்பார்க்கலாம் சாட்டர்டேக்குள்ளே. ஸோ அந்த அடுத்த வீடியோ வரத்துக்குள்ளே நீங்கள் கற்றுண்டேன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டாவது ஸ்டான்ஸாகவும் எப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக எப்படி பாடுறோமோ அதே மாதிரி தான், ராகம் தாளம் எல்லாம் அதே மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப நல்லா கற்றுன்ட்டேன்னாக்கா மீதி மூணும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ முதல்ல நீங்கள் பிரிச்சுன்றுங்க. இப்போது பிரிச்சுன்னு விடுவோம் நம்ம. ரெண்டாவது ஸ்டான்ஸா, துலங்கும் அம்சிரை அலங்கவே விளங்க வந்தவோர் சிகண்டியே. அதாவது அங்கங்கே ஸ்லாஷ் போட்டுன்றோம், அங்கங்கே நிறுத்தி பாடுவோம் நம்ம. துலங்கும் அம்சிரை அலங்கவே ஸ்லாஷ் போட்டுக்கோங்க, விளங்க வந்தவோர் சிகண்டியே ஸ்லாஷ் போட்டுக்கோங்க, துணிந்து இருந்து உயர் கரங்கள் ஸ்லாஷ் மா வரங்கள் மிஞ்சிய இரும்புக்கூர், துன்றும் தண்டமோடு அம்பு ஈர்வாள் ஸ்லாஷ் கொண்டு அண்டங்களில் நின்று ஊடே ஸ்லாஷ் சுண்டும் புங்கம் அழிந்து ஏலாது ஸ்லாஷ் அஞ்சும் பண்டு அசுரன் சூதே. அடுத்தது சூழ்ந்து எழும்பொழுதே ஸ்லாஷ் கரம் வாங்கி ஒன் திணிவேல் ஸ்லாஷ் தூண்டி நின்றவனே ஸ்லாஷ் கிளை ஓங்க நின்று உளமா ஸ்லாஷ் துவம் துவம்பட வகிர்ந்து வென்று ஸ்லாஷ் அதிபலம் பொருந்திய நிரஞ்சனா ஸ்லாஷ் சுகம் கொளும் தவர் வணங்கும் ஸ்லாஷ் இங்கிதம் உகந்த சுந் சுந்தர அலங்கிருதா ஸ்லாஷ் அரிபிர மருமேயோ. அதே மாதிரி தான் நான் போன ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸார் சொன்னேன் இல்லையா, இந்த களமிசை எழுமாறிக்கு எட்டு தாளம். அதே மாதிரி தான் இதுக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் பால் இதுக்கும் அதே ராகம் ஆனந்த பைரவி தான். இந்த கடைசியில் முடியிறது பாருங்கள் ஒரு வார்த்தை, அதுக்கு மட்டும் தனியாக எட்டு தாளம் வரும். இப்போ நம்ம இதை இதை ஆச்சு அடுத்ததையும் நீங்கள் மார்க் பண்ணிட்டுருங்கோ, ஸ்லாஷ் போட்டுட்டுருங்கோ, பிரிச்சுட்ருங்கோ. அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழல் உடம்பினார் ஸ்லாஷ் முன்னாடி அது அறிந்திடாதுக்கு ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. திருப்பி சொல்கிறேன், அலைந்து சந்ததம் அறிந்திடாது ஸ்லாஷ் எழுந்த செந்தழல் உடம்பினார் ஸ்லாஷ் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே ஸ்லாஷ் புகழ்ந்த அன்றுமை மொழிந்தவா. நெக்ஸ்ட், அங்கு இங்கு என்பது அரும் தேவாய் எங்கும் துன்றி நிறைந்தோனே ஸ்லாஷ் அண்டும் தொண்டர் வருந்தாமே ஸ்லாஷ் இன்பம் தந்து அருளும் தாளா. நெக்ஸ்ட், ஆம்பி தந்திடுமா ஸ்லாஷ் மணி பூண்ட அம் தலையா ஸ்லாஷ் ஆண்டவன் குமரா ஸ்லாஷ் என்னை ஆண்ட செம்சரணா செம் சரணா. அடுத்தது அலர்ந்த இந்துள அலங்கலும் கடி ஸ்லாஷ் செறிந்த சந்தன சுகந்தமே ஸ்லாஷ் அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட ஸ்லாஷ் வளர்ந்த பந்தனை எனும் பெணாள். அந்த தனையணை மணவாளான் இருக்கு இல்லையா, அதுக்கு தனியாக எட்டு தாளம், அதை மட்டும் தனியாக பாடணும். அடுத்த ஸ்டான்ஸை அதுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம கற்றுக்கலாம். இப்போ இதுக்கு நான் பொருள் சொல்லிடுறேன். துலங்கு மஞ்சிரை அலங்கவே அழகான தோகை அசைய விளங்க வந்தவோர் சிகண்டியே ஒப்பற்ற மயில் வரவும் துணிந்து இருந்து உயர்கரங்கள் வீரத்துடன் அங்கேயே நின்று தூக்கிய கரங்களோடு மா வரங்கள் மிஞ்சிய இரும்பு கூர் அரிய வரங்களும் மிக்க கூர்மையான இரும்பாலான துன்றும் தண்டமுடு அம்பு ஈர்வாள் தண்டாயுதம் அம்பு ஈர்வாள் அதாவது ரம்பம் முதலிய ஆயுதங்கள் கொண்டு அண்டங்களில் நின்றூடே இவைகளை கொண்டு அண்ட சராசரங்களின் நடுவே சென்று அதாவது போர் செய்து சுண்டும் பொங்கம் அழிந்து இயலாது அப்படைக்கலமெல்லாம் வேற்படையின் முன்னால் குறைந்து அழிவது கண்டு ஒன்றும் செய்ய இயலாது அஞ்சும் பண்டசுரன் சூதே நடுங்கிப் போய் சூரம சூரனானவன் சூழ்ச்சி செய்ய சூழ்ந்து எழும்போதே முயற்சிக்கும் போதே கரம் வாங்கி உன் திணிவேல் நன்மையும் திண்மையும் உடைய வேலை கையில் கொண்டு தூண்டி நின்றவனே ஏவிய குமாரனே கிளை ஓங்க நின்றுளமா உயர்ந்த கிளைகளை கொண்ட மாமரமானதை துவ துவத்துவம் பட வகிர்ந்து வென்று இரு கூறாக பிளந்து, அதாவது சூரனை வெற்றி கொண்டு அதிபலம் பொருந்திய நிரஞ்சனா பராக்கிரமம் கொண்ட களங்கம் இல்லாதவனே, சுகம் கொளும் தவர் வணங்கும் ஆனந்தத்தை அடைய விரும்பும் முனிவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா இனிமை பொருந்திய அழகிய அலங்காரம் செய்து கொண்டுள்ள கந்தனே. இப்போ செகண்ட் ஸ்டான்ஸாக ஃபுல்லையும் பாடிடுறேன். துலங்குமம் சிறை அலங்கவே விளங்க வந்தவோ ஸ்ரீகண்டியே, துணிந்து இருந்துயர் கரங்கள் மாவரங்கள் மிஞ்சிய இரும்பு கூர் துன்றும் தண்டமோடு அம்பு ஈர்வாள் கொண்டு அண்டங்களின் நின்று ஊடே சுண்டும் புங்கமழிந்தேலாது அஞ்சும் பண்டு அசுரன் சூதே சூழ்ந்து எழும் பொழுதே கரம் வாங்கி உன் திணிவேல் தூண்டி நின்றவனே கிளை ஓங்க நின்று உளமா துவம் துவம் படவகிர்ந்து வென்று அதி பலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொளும் தவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா அரிபிரமருமேயோ. அந்த எட்டு தாளம் முடியணும். லாஸ்ட் வேர்டு வருது பற்றில, அது எட்டு தாளம் முடியிற வரைக்கும் தாளம் போடணும். இப்போ நம்ம செகண்ட் ஸ்டான்ஸாக கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக மாதிரியே ராகம் ஆனந்த பைரவி, தாளம் ஆதி எட்டு. ராகம் ரெஃபரன்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா போன வீடியோவில், தாளம்க்கும் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். ஆதி எட்டு, one two three four five six seven eight. ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன், பாடுங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் திருப்பியும் பாடுங்க. எங்கெங்கே ஸ்லாஷ் போட்டிருக்கேன் அங்கே நிறுத்துறேன். துலங்குமம் சிறை அலங்கவே விளங்க வந்தவோ ஸ்ரீகண்டியே. பாடுங்கோ. துலங்குமம் சிறை அலங்கவே விளங்க வந்தவோ ஸ்ரீகண்டியே, துணிந்து இருந்துயர் கரங்கள் மா வரங்கள் மிஞ்சிய இரும்பு போர். பாடுங்கோ. துணிந்து இருந்துயர் கரங்கள் மா வரங்கள் மிஞ்சிய இரும்பு போர். அடுத்தது துன்றும் தண்டமோடு அம்பு ஈர்வாள் கொண்டு அண்டங்களின் நின்று மூடே. பாடுங்க.
துன்றும் தண்டமோடு அம்பு ஈர்வாள் கொண்டு அண்டங்களில் நின்று ஊடே சுண்டும் புங்கமழிந்தேலாது அஞ்சும் பண்டு அசுரன் சூதே. பாடுங்க. சுண்டும் புங்கமழிந்தேலாது அஞ்சும் பண்டு அசுரன் சூதே. சூழ்ந்து எழும் பொழுதே கரம் வாங்கி ஒன் திணிவேல். பாடுங்க. சூழ்ந்து எழும் பொழுதே கரம் வாங்கி ஒன் திணிவேல். தூண்டி நின்றவனே கிளை ஓங்க நின்று உளமா. பாடுங்க. தூண்டி நின்றவனே கிளை ஓங்க நின்று உளமா. துவம் துவம் படவகிர்ந்து வென்று அதி பலம் பொருந்திய நிரஞ்சனா. பாடுங்க. துவம் துவம் படவகிர்ந்து வென்று அதி பலம் பொருந்திய நிரஞ்சனா. சுகம் கொழுந்தவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா அறிவீரமருமேயோ. பாடுங்க. சுகம் கொழுந்தவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா அறிவிரமருமேயோ. இப்போது தேர்ட் ஸ்டான்ஸா முதல்ல பொருள் சொல்லிடுறேன், பிரித்து பொருள் சொல்லிடுறேன். அலைந்து சந்ததம் அறிந்திடாது பன்றியாகவும் அன்னமாகவும் பலகாலம் திரிந்து தேடிய பின்பும் அடிமுடி காண கிடைக்காது எழுந்த செந்தழல் உடம்பினார். அவ்வாறு நெருப்பாக வடிவு கொண்ட பரமசிவனார் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே ஏதும் அறியாதவர் போல் கைகட்டி பணிவுடன் கேட்டுக்கொண்டு புகழ்ந்த அன்று மெய் மொழிந்தவா. உன்னை போற்றிய பொழுது மெய்ப்பொருளை அவருக்கு உபதேசித்தவனே, அங்கு இங்கு என்பது அரும் தேவா, அதோ அங்குதான் இதோ இங்குதான் உள்ளான் என்று அறுதியிட்டு கூற முடியாதவனே, எங்கும் துன்றி நிறைந்தோனே, எங்கெங்கும் பொருந்தி எப்பொருளிலும் நீக்கமர நிறைந்தோனே, அண்டும் தொண்டர் வருந்தாமே, உன்னை நாடி வந்த பக்தர் துன்பம் கொள்ளாதவாறு இன்பம் தந்தருளும் தாளா ஆனந்தம் தரும் திருவடிகளை உடையவனே ஆம்பி தந்திடும் மாமணி பூண்ட அந்தளையா ஒலி செய்திடும் முத்துப்பரல்களை உடைய காற்சிலம்பை அணிந்தவனே ஆண்டவன் குமரா என்னை ஆண்ட செம் செஞ்சரணா எல்லோரையும் ஆளும் ஈசனின் மைந்தனே என்னை ஆட்கொள்ளும் செம்மையான பாதங்களை உடையவனே அலர்ந்த இந்துள அலங்கலும் மலர்ந்த கடப்ப மாலையும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே மணமிகுந்த சந்தனத்தின் வாசமும் அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட இவை அணிந்து வே வேடுவர் குலம் தன் நம்மை அடைவதற்காக வளர்ந்த பந்தனை எனும் பெணாள் தனை அவர்களால் மகள் என்ற உறவு என்று சொல்லிக்கொண்டு வளர்க்கப்பட்ட குரப்பெண்ணை அணை மணவாளா ஆட்கொண்டு மணந்த மணவாளனே. இதுதான் பொருள். அடுத்தது நம்ம கற்றுக்கலாம். இப்போ ஸ்லாஷ் போட்டுருங்கோ. அதே மாதிரி தான் அந்த செகண்ட் ஸ்டான்ஸாக எப்படி பாடணுமோ அதே மாதிரி தான் பாடணும். முதல்ல பிரிச்சுட்டுருக்கோம். அலைந்து சந்ததம் அறிந்திடாது ஸ்லாஷ் எழுந்த செந்தழல் உடம்பினார் ஸ்லாஷ் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே ஸ்லாஷ் புகழ்ந்த அன்றுமை மொழிந்தவா. அடுத்தது அங்கு இங்கு என்பது அருந்தேவாய் எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்து அருளும் தாளா ஸ்லாஷ் ஆம்பி தந்திடும் ஸ்லாஷ் மா மணி பூண்ட அம் தலையா ஸ்லாஷ் ஆண்டவன் குமரா ஸ்லாஷ் என்னை ஆண்ட செம்சரணா ஸ்லாஷ் அலர்ந்த இந்துள அலங்கலும் ஸ்லாஷ் கடி செறிந்த சந்தன சுகந்தமே ஸ்லாஷ் அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட ஸ்லாஷ் வணர்ந்த பந்தனை எனும் பெணாள் ஸ்லாஷ் தனை அணை மணவாளா. இதான் பிரிச்சுட்டு அடுத்தது நம்ம கற்றுக்கலாம். இப்போ தேர்ட் ஸ்டான்ஸாவை எப்படி பாடணுமோ ஃபுல்லாக பாடி காமிச்சுடுறேன். அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழல் உடம்பினார் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்த அன்றுமை மொழிந்தவா. அங்கு இங்கு என்பது அரும் தேவாய் எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்து அருளும் தாளா ஆம்பி தந்திடுமாமணி பூண்ட அந்தளையா. ஆண்டவன் குமரா என்னை ஆண்ட செம்சரணா அலர்ந்த இந்துள அலங்கலும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தனை எனும் பெணாள் தனை அணை மணவாளா.
இப்போது தேர்ட் ஸ்டான்ஸாக கற்றுக்கலாம். இந்த பால் வண்ணம் ஃபுல்லுமே ராகம் ஆனந்த பைரவி, தாளம் ஆதி. எட்டு. அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழல் உடம்பினார். பாடுங்க. அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழல் உடம்பினார். அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்த அன்று மெய்மொழிந்தவா. பாடுங்க. அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்த அன்று மெய்மொழிந்தவா. அடுத்தது அடுத்தது அங்கு இங்கு என்பது அரும் தேவாய் எங்கும் துன்றி நிறைந்தோனே. பாடுங்க. அங்கு இங்கு என்பது அருந்தேவாய் எங்கும் துன்றி நிறைந்தோனே. அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்து அருளும் தாளா. பாடுங்க. அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்து அருளும் தாளா. ஆம்பி தந்திடுமா மணி பூண்டம் தலையா. பாடுங்க. ஆம்பி தந்திடுமா மணி பூண்டம் தலையா. ஆண்டவன் குமரா என்னை ஆண்ட செஞ்சரணா. பாடுங்க. ஆண்டவன் குமரா என்னை ஆண்ட செஞ்சரணா. அலர்ந்த இந்துள அலங்கலும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே. பாடுங்க. அலர்ந்த இந்துள அலங்கலும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே. அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தனை எனும் பெணாள் தனையணை மணவாளா. பாடுங்க. அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தனை எனும் பெணாள் தனையணை மணவாளா. இது வந்து அந்த மாமணி இருக்கு இல்லையா, அந்த மாமணி சேர்ந்து வரணும். ஆம்பி தந்திடும் மாமணி பூண்ட அம் தலையா அப்படிதான் பாடியிருப்பேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு கற்றுக்கோ கற்றுக்கோங்கோ. ஏன்னா இது கொஞ்சம் டஃப்பு தான், நல்லாவே தெரியும். உங்களுக்கு கற்றுட்டேன்னாக்கா அதுக்கப்புறமா ஈஸி ஆகிடும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.